ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அந்த அமெரிக்கா ஆர்காலஜிஸ்ட்டும் அந்த ரஷ்ய ஆர்காலஜிஸ்ட்டும் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய ஒரு மறியல் கிரவுண்டை கண்டுபிடிச்சாங்க. அந்த கிரவுண்டை வந்து தோண்ட தோண்ட அதிகமாக பெண்களோட உடல் எலும்புக்கூடுகள் தான் கிடைக்குது. இப்படி இந்த எலும்புக்கூடுகளை ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறாங்க அந்த ஆராய்ச்சியாளர்கள். அதுக்கப்புறம் அந்த எலும்புக்கூடுகளை போர்க்காலத்தில் பயன்படுத்துகிற அந்த உடைகளும் ஆபரணங்களும் நிறைய கிடைக்குதுங்க. அது இல்லாமல் கூட நிறைய அதிகமாக ஒரு அம்புகளும் கிடைக்குது. இந்த வில் அம்புகள்லாம் அதிகமாக கிடைக்குது. அப்புறம் இன்னொரு எலும்பு பெண் எலும்பு கூடுல பார்த்தோம்னா அந்த கால் பகுதியில் அம்பு தைச்ச மாதிரி ஒரு சிம்பிளுக்கு தெரியுது. இன்னொரு எலும்பு கூடுல பார்த்தோம்னா அந்த கால் பகுதியில் அந்த பெண்ணோட எலும்பு கால் பகுதியில் பார்த்தோம்னா அந்த பாத பகுதியில் எலும்பு வளைஞ்ச மாதிரி இருக்குங்க. அது ஏன் வளைஞ்சிருக்குன்னா அந்த காலகட்டத்தில் குதிரை பயணம் அதிகம் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த ஒரு எலும்பு எலும்புகள்லாம் வளையும். அதனால அவங்க குதிரை பயணம் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த அறிவியல் ஆராய்ச்சிகள் ஆராய்ச்சி சொல்கிறாங்க. மாதிரியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு இந்த சைபீரியா பகுதியில் இருக்கிற ஒரு மலைப்பகுதியில் ஒரு பனிக்கு பாறையில் வந்து ஒரு மம்மியை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மம்மி பார்த்தோம்னா இந்த ஐஸ் பாறையில் உருகி இருக்குங்க. அது அது உறைய வைக்கிறதுக்காக சுடுதண்ணிலாம் ஊற்றி உறைய வைக்கிறாங்க. அதை உறைஞ்ச பின்னாடி ஒரு மம்மியோட உருவம் வெளி மெல்ல மெல்ல வெளியே வருது. அதை பார்த்தோம்னா கிரீடம் அணிஞ்ச ஒரு மம்மியாக காணப்படுது. சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மம்மி புதைக்கப்பட்டிருக்கலாம். இந்த இடம் செழிப்பாகவும் இருந்திருக்கலாம். ஒரு ராணியாக வாழ்ந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஏன் ராணியாக வாழ்ந்திருக்கலாம்னா ஒரு கிரீடம் மாதிரி ஒரு அமைப்பை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது இல்லாமல் பல வகையான ஆபரணம் கண்டுபிடிச்சிக்கிறாங்க. இந்த நாட்டுக்கே மிகப்பெரிய ஒரு ராணியாக ஒரு மிகப்பெரிய ஒரு வாரியராகவும் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லப்படுது இந்த அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள். நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா அந்த ரஷ்யாவில் அந்த காலகட்டத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் வந்து இந்த போர்த்தளத்தில் கள இறங்கின ஒரு விஷயம் ஒரு ஆச்சரியத்தில் ஒன்றா பார்க்கப்படுதுங்க இந்த ஒரு சம்பவம்.